Hello guys, friends, aval laddu இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா? இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், லட்டு வந்து எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குது. கொஞ்சம் கூட விரிசலே இல்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம வீட்டில் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே மாட்டாங்க. கடையில் வாங்கினதா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்பாங்க. யாருக்கு நீங்கள் கொடுத்து சாப்பிட வச்சாலும் குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லட்டு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்து விடலாம். அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாங்க. நட்ஸே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம அவல் லட்டு செய்யறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிட்டேங்க. அவல் எந்த கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே கப்பில் எல்லாமே நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அவலை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வாசனை வந்து அவல் கிறிஸ்பி ஆகணும், அந்த அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ அவல் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்தது இதே கடாயில் வந்து நம்ம வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்குறோம். இதையும் இதுலேயே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வேர்க்கடலை வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துருங்க. தோல் எடுத்துகிட்டு செய்யும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இப்போ வேர்க்கடலை ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் வந்து நம்ம வேறு பிளேட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்தது அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்குறாங்க. இதையும் அப்படியே போட்டு நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு செய்யும்போது அவல் லட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி செய்கிறது. இங்கே பாருங்கள், இப்போ பொட்டுக்கல்லையும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இப்போ அதே கப்பில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி நான் ஜாரில் போட்டு சும்மா லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருக்குறேங்க. இப்போ இதையும் இந்த கடாயில் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இதில் இருக்கிற இந்த தண்ணி தன்மைலாம் க்ளீனாக போயிடுச்சுன்னா தாங்க லட்டு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு தேங்காய் வேண்டானாக்கா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது தேங்காய் போடாமல் செஞ்சால் கூட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க லட்டு. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகட்டும் இந்த தேங்காய்.
இங்கே பாருங்கள், இப்போ தேங்காய் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தேங்காவையும் நம்ம வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதெல்லாம் எதுவுமே தேவையில்ல, நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா போதும். இப்போ இந்த நாட்டு சக்கரை வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரத்துக்குள்ளே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, இந்த அவல், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, இது எல்லாத்தையுமே ஒரு ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த வந்து நாட்டு சக்கரை நல்லா கொதிக்குது. இப்போ இதில் வந்து ஒரு 3 ஏலக்காய் தட்டி எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா இந்த அவல், இதையும் அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்டி வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் ஆகிடக்கூடாதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா தேங்காய், அதையும் இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ இதுதான் வந்து கரெக்டான பதம். ரொம்ப திக்காகவும் ஆகிடக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். நெய் நல்லா காயிட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் நட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டிஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முந்திரி, பாதாம், அதுக்கப்புறமா இந்த பூசணி விதை, வெள்ளரி விதை, இது எல்லாமே எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நெய் கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும், ப்ரௌன் கலரில் வரணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயே இந்த முந்திரியெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற சூடு வந்த உடனே இதிலிருந்து அப்படியே நம்ம கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருண்டை லட்டு பிடிக்கிற மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கையில் நல்லா இப்படி அழுத்தம் கொடுத்து நல்லா இப்படி உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ரெண்டு கையும் வச்சு அப்படியே உருட்டினீங்கனாக்கா உங்களுக்கு நல்லா இந்த ஷேப் சூப்பராக கிடச்சிருங்க. கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல். இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த லட்டு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா தான் இது நல்லா செட் ஆகும். இல்லைன்னா உடஞ்சி உடஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இப்போ எல்லா லட்டுவும் நம்ம இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ சூப்பரான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் செஞ்ச இதே மெத்தடில் நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து சும்மா வேறு லெவலில் இருக்குது. இது வந்து நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்களேன், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானதுங்க. இதில் நம்ம சுகர்லாம் சேர்க்காம நாட்டு சக்கரை சேர்த்து செஞ்சதுனால குழந்தைங்களுக்கு டெய்லி நம்ம ஒன்று ரெண்டு அந்த மாதிரி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெசிபியாக கூட இது நம்ம செஞ்சு கொடுத்து விடலாம். செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதே மாதிரி இது வந்து 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் செஞ்சிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.